கிரியேட் அமைப்பின் சார்பில் உலக முதியோர் தின விழா விழாவில் ஆடிப்பாடி மகிழ்ந்த முதியவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இயங்கி வரும் கிரியேட் அறக்கட்டளை சார்பில் உலக முதியோர் தின விழா அறக்கட்டளையின் நிறுவனர் வேளாங்கண்ணி தலைமையில் பத்தாம் ஆண்டாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் கலந்து கொண்டனர். ஐந்து நபர்கள் ஒரு குழுவாக இணைந்து நான்கு குழுக்களாக பிரிந்து தங்களுக்குள் உருவம் பொருத்துவது, நாட்டுப்புற பாடல் பாடுவது என பல்வேறு விளையாட்டுடன் பாட்டு பாடி சந்தோஷமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இன்று ஒரு நாள் பொழுதை இனிமையாக கழித்ததாக முதியவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அறக்கட்டளையின் நிறுவனர் வேளாங்கண்ணி, தமிழக அரசு முதியவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை செய்திருந்தாலும் வயதான முதியவர்கள் இன்னும் அதிகம் பேர் எந்த ஒரு சலுகைகளும் பெறாமலேயே இருக்கிறார்கள். அவர்களைப் போன்று நலிவடைந்த முதியோர்களை ஒருங்கிணைத்து அரசுடன் இணைந்து அவர்களுக்கான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுப்பது மட்டுமில்லாமல் தற்சமயம் அறக்கட்டளையின் சார்பில் ஒருவேளை உணவு வழங்கி வருகிறோம். தொடர்ந்து அவர்களுக்கென தனி இல்லம், முதியோர் இல்லம் அமைக்கவும் அவர்களுக்கு சத்தான உணவினை மூன்று வேளையும் வழங்கவும் அதற்கான பணிகளை கிரியேட் அறக்கட்டளை முன்னெடுத்து செய்து வருகிறது என்றார். இந்நிகழ்ச்சியில் திருக்குறள் பேரவை வாசகர் வட்ட தலைவர் விஸ்வநாதன், அமைப்பின் பொறுப்பாளர்கள் குமரவேல், லீலா, குமார், மேத்யூ, திவ்யா, விஜயதேவி, ஏவிஎம் பள்ளி தாளாளர் ஆண்டனி ரோஸ் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
மனசு கெட்ட குணமும் உண்டு. போய் வேறி குளிக்க மஞ்சா பெண்களுக்கு ஆகாதம்மா. மனுச்சேரி குளிக்க மஞ்சா மங்களுக்கு ஆகாதம்மா. அங்கே எழுந்து சால போல எழு இங்கே நாளும் நல்ல நாளு இது நாற்று நட வேண்டும். இப்போ நம்ம கூலி வாங்க வேண்டாமா? நாம் நாலு காசு சேர்க்க வேண்டாமா? சம்பா விதை தெளிக்க கழனியில் தழையறு போட்டு வைக்கண்டி முட்டைய போட்டா நாட்டில் உருளை கிழங்கு போட்டா உணவுக்கு பஞ்சம் வருமா? உணவுக்கு பஞ்சம் வருமா? உணவுக்கு பஞ்சம் வருமா?
அனைவருக்கும் வணக்கம். தென்னார்காடு ஜில்லாவில சேர்ந்த நெய்வேலியில ஆதியில ஜம்பு மோழி முதல யாரையா சின்ன தம்பி, நெய்வேலி ஆந்திரா போராய் விட்டதா நல்ல தம்பி. அங்க நத்தம்பேடு ஆரம்பாக்க நடுவில் இருக்கவங்க பாக்கா அறுபத்தாறு கிராமத்தை எடுக்க வழி தேடிட்டாங்க சின்ன தம்பி. ஜனத்துக்கு பிழைக்க வழி காட்டிட்டாங்க நல்ல தம்பி.
ரொம்ப அருமையான பாடல், நன்றி.
இல்ல அம்மாடி, என் மனசு சரியில்லை, நிம்மதியா வாழ வேறு வழி தினமும் தொடர்வதா அம்மா, சிறகொடிந்த பறவை போல துயரில் வாழ்வதா? பெண்கள் வாழ்வில் கண்ணீர் கதைகள் தினமும் தொடர்வதா அம்மா, சிறகொடிந்த பறவை போல துயரில் வாழ்வதா? கண்ணிமையே கண்ணை கொல்வதா அம்மா, பெண்ணினமே பெண்ணை பழிப்பதா? கண்ணிமையே கண்ணை கொல்வதா அம்மா, பெண்ணினமே பெண்ணை பழிப்பதா?
மாணவர்களை ரொம்ப திறம்பட செயல்.